ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்னுடைய யூடியூப் சேனலில் சாதனை தரும் ஜாதகம் நேரலையில் கூகுள் மீட்டில் பேச போகிறேன். 3 மணியில இருந்து தொடக்கம். அதில் இருக்கிற அந்த அட்ரஸில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா என்னோடு நீங்கள் சேரலாம். நேரலையில் 1 to 1 பேசலாம். உங்களுக்கு நல்லா தெரியும், பிறந்த தேதி, வருஷம், மாதம், நேரம் இது மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். எதற்காக நீங்கள் கொடுத்தீங்க, என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வு, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற கோவில்லையே எப்படியெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிறப்புன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே ஒவ்வொரு சனிக்கிழமையும் நோட் பண்ணி வச்சுங்க, A.R.Balakrishna Reddy BALUJI அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய யூடியூப் சேனலில் தாராளமாக நீங்கள் நான் சொல்கிற அந்த ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கூகுள் மீட்டில் வந்து என்கிட்டயே நீங்கள் நேராக பேசலாம். இதற்கு எதுவும் கட்டணம் கிடையாது. தாராளமாக நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்தில் உங்கள் ஜாதகத்தினுடைய பிறந்த தேதி, வருஷம், மாதம், நேரம் எல்லாம் எடுத்து வச்சுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களும் சரி, சென்னையில் இருக்கிறவங்களும் சரி, தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பற்றி என்கிட்ட பேசலாம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு என்னை ஆஃபீஸில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தாராளமாக வந்து பார்க்கலாம். என்னுடைய அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க அந்த நேரலையிலேயே நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறது நான் சொல்கிறேன். உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் கேட்கலாம் 1 to 1. இது வரைக்கும் நீங்கள் என்ன டிவியில் பார்த்துட்டு இருந்தீங்க, நான் உங்களை பார்க்கல. ஆனால் இப்போ நம்ம கூகுள் மீட்டில் நீங்களும் நானும் சேர்ந்து பேச போகிறோம். ஆஸ்வாசமாக, நிதானமாக, பொறுமையாக, தாராளமாக உங்கள் ஜாதகத்தை பற்றி பேசுவோம். இல்லை சார், நான் தனியாக உங்களை பார்க்கணும் அப்படின்னா நான் சென்னையில் இருக்கேன். என்னுடைய அட்ரஸை வந்து நீங்கள் astroreddy.com, ASTROREDDY, astroreddy.com அதில் போய் பாருங்கள். சாதனை தரும் ஜாதகம். வேதனையில் இருக்கோம், நமக்கெல்லாம் அது சாதனையாக வர வேண்டாமா? அதுக்காக தான் இந்த ப்ரோக்ராமினுடைய டைட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதனை தரும் ஜாதகம். சாதனையோடு நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும், அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய குறிக்கோள். இது ஒரு இலவசமான நிகழ்ச்சி, இதுக்கு எதுவும் பணம் கிடம் ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு என் ஆஃபீஸில் வந்து பார்க்கலாம். வேறு என்ன, இந்த சனிக்கிழமை 3 மணிக்கு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.